வணக்கம் நண்பர்களே. kanguva, Surya நடித்த kanguva திரைப்படத்தை பற்றி என்னுடைய பார்வை. kanguva மிக அற்புதமான ஒரு படம். தமிழ் தொல்குடிகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறது. தமிழர்களுடைய வீரம், மன்னிக்கும் தன்மை, கலாச்சாரம் இவற்றை பற்றி நிறைய விஷயங்களை சொல்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு படம் சரியில்லை என்று திட்டமிட்டே போய் பிரச்சாரம் பண்ணுகிறார்கள். அவர்களுக்கு வேண்டியது வார்த்தைகள் புரியாத பாடல், விழுந்து விழுந்து சிரிக்கிய காமெடி, டூ பிட்டில் ஆடக்கூடிய நடிகர்கள், அதாவது சில்க் சுமிதா, டிஸ்கோ சாந்தி, அந்த மாதிரி முன்னாடி ஆடுவாங்கள்ல, அதை மாதிரி டான்ஸு, இதெல்லாம் இருந்தால் நல்ல படம்னு சொல்லுவாங்க. ஒரு தரமான படத்தை தரம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் போய் பாருங்கள், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். நன்றி.